இருந்தபோது அவர்களை பார்க்க ஒரு சமயம் ஸ்ரீ கிருஷ்ணா அங்கு அங்கு வந்தார். அவரிடம் தர்மபுத்திரர் தனது கவலைகளை நீக்குவதற்காக எந்த தேவதையை பூஜித்தால் பலன் கிடைக்கும் என்று கேட்டார். ஸ்லோகங்கள் ப ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு அனந்த விரத கதையை உபதேசித்தார். பா அது அனந்த விரத பூஜை எப்போது செய்ய வேண்டும்? பாத்ரபத மாதம் சுக்லபட்சம் சதுர்தசி தினம் அன்று மிகுந்த பக்தி ஸ்ரத்தையுடன் அனந்த விரத பூஜை செய்தால் பாவங்கள் நீங்கும், துக்கம் விலகும் என்கிறார் கிருஷ்ணன். மேலும் சொல்கிறார், அனந்தம் என்பது நானே, அது எனது இன்னொரு ரூபம். அதாவது கிருஷ்ணதேவர் எழுத்தாரு, அனந்தம் பாது நானே, இன்னொரு ரூபம் நான் கிருஷ்ணாவோ இத்தனன்னு எழுத்தாரு. புருஷர்களும் ஸ்திரீகளும் அனுஷ்டிக்கும் அனந்த விரத பூஜை எங்கு செய்கிற பூஜையை எனக்கு செய்கிற பூஜை ஆகும். அனந்தா என்ற அனந்தா இது அகம் பார்த்த மரது ரூபம் விபோதத்து. அனந்த என்றால் முடிவற்ற என்று அர்த்தம். முடிவில்லாத ரூபங்கள் உள்ளவன் நான் ஒருவனே, அதை எப்படி செய்ய புரிந்து கொள்வது என்கிறார் கிருஷ்ணன். எனக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, மத்திய காலம் என்பதும் இல்லை. அதாவது தேவரிய ஆதியும் இல்லை, அந்தம் இல்லை, மத்திய காலமும் இல்லை. சமுத்திரங்கள், பர்வதங்கள், நதிகள், மரங்கள், நட்சத்திரங்கள், பாதாள லோகம், பூலோகம், புவரலோகம், சுவரலோகம் போன்ற எல்லா லோகங்களிலும் உள்ள பொருட்களையும் ஜீவர்களையும் கணக்கிட முடியுமா? முடிவே இல்லாமல் அத்தனை ரூபங்களிலும் நான் நிற்கிறேன். அதனால் எனக்கு அனந்தன் என்று பெயர். ஸ்ரீ கிருஷ்ணர். முன்னொரு காலத்தில் சுமந்து என்கிற அந்தணர் இருந்தார். அவருக்கு சுசீலா என்ற ஒரு மகள். அவள் பிறந்த சில காலத்திலேயே தாய் காலமானார். அதனால் சுமந்து இரண்டாவதாக கர்கஷா என்பவளை மணந்து கொண்டார். தாய் இல்லாதவள் கர்கஷா அசூய கோபம் உடையவள். வீட்டில் எப்போது பார்த்தாலும் விதண்டவாதம், பிடிவாதம், சண்டை. ಆ ಶ್ಲೋಕ ಹೇಳ್ತಾರೆ, சண்டிகம் கலகம் காரிணம் கிருத்வா. முதல் மனைவியின் மகள் சுஷீலா எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு வீட்டு வேலைகளையும் கற்றுக்கொண்டாள். வீட்டை நன்றாக சுத்தம் செய்து வா வாய்ப்படியில் கோலங்கள் வரைந்து சுவாமி விளக்கேற்றி வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்தினாள். அவளுக்கு விவாதம் வந்தது. தந்தை சுமந்து ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தார். தெய்வ அனுகிரகத்தினால் கௌண்டன்ய என்ற வரன் கிடைத்து கல்யாணம் செய்து கொண்டிருந்தார். மகள் கணவனுடன் போகும்போது அவளுக்கு அன்புடன் சீர்வகைகளை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று ஆசைப்பட்டார் சுமந்து. கர்கஷா இதை முன்கூட்டியே ஊகித்து வீட்டில் உள்ள நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் ஒரு பெரிய வீட்டில் மறைத்து நன்றாக பூட்டி சாவியை பத்திரமாக வைத்து கொண்டாள். தந்தை சுமந்து தன் மனதில் உள்ள ஆசையை கர்கஷாவிடம் தெரிவித்து மகளுக்கு ஏதேனும் சீர்வகையில் கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று பேராசை ஆரம்பித்தார். நீங்களே பாருங்கள், வீட்டில் என்ன இருக்கிறது, ஒன்றும் இல்லை என்றாள் கர்கஷா.
ಅದಕ್ಕೆ ಅವರು ಶ್ಲೋಕ ಪ್ರತಿವಚನ ಹೇಳ್ತಾರೆ. ಉವಾಸ ವಿತ್ತಂ ನನೈವ ಅಸ್ಕೃತಂ ಗೃಹಂ ಪಶ್ಯೇತಿ ಸ್ಥಿತಂ. இதை கேட்ட சுமந்து மனம் நொந்து பிரயாண காலத்திற்கு பிரயாண ಕಾಲದಲ್ಲಿ இருக்கட்டும் என்று ததாஸ்து ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಅದ ನಾವು ಯಾರು ಏನು ಕೇಳಿದ್ರೇನೋ ಯಾವುದೊಂದು ಅಪದ ಸುಪದ ಎಲ್ಲಂಗೆ ಇರ್ಕೂಡದು, ಅದಕ್ಕಾಗಿ ಬಾಚಿಕೊಳ್ಳಕ್ಕಿಲ್ಲ.
புரியாது.
ಹಂಗೆ ಇದು ಅಪದ ಇಲ್ಲಂಗೆ ಅವ್ರು ಏದೋ ಯಾವ ರೂಪಲ್ಲಿ ಬಂದಿರೋದು ಅವ್ರು ತದಾಸ್ತು ಅಂದ್ರೆ ಅದು ಹಂಗೆ ಒಂದಿಲ್ಲಂಗೆ ಅವ್ರು ಕೂಡ ಅದು ಹಂಗೆ ಆಗಲಿ ಅಂತ ಅರ್ಥ. இதை கேட்ட சுமந்து மனம் வந்து பிரயாண காலத்தில் இருக்கட்டும் என்று கொஞ்சம் சத்து மாவு கட்டி கொடுத்து புது தம்பதிகள் வழி அனுப்பினார். புது மாப்பிள்ளை கவுண்டினன் விவேகமாக உள்ளவர். மனைவியுடன் வண்டி ஏறி தனது ஊருக்கு புறப்பட்டார். வழியில் யமுனா நதி வந்தது. நதிக்கரையில் ஸ்திரீகள் கூட்டம் கூட்டமாக அனந்த விரத பூஜை செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். சுஷீலா மெல்ல மெல்ல அவர்களை அணுகி, நீங்கள் செய்கிற இந்த விரதத்தின் பெயர் என்ன, என் மகிமை என்ன என்று வினயத்துடன் விசாரித்தார். அவர்கள் முழு முழு விவரம் தெரிவித்தார்கள். சுசீலாவும் அவர்களோடு சேர்ந்து பூஜித்து பதினாலு முடிச்சுகள் உள்ள அனந்த தோரகம் இடது கையில் கட்டி கொண்டு கணவனுடன் ஊர் சேர்ந்தாள். அந்த அனந்த விரதத்தின் மகிமையால் அவள் வீடு தனம் தானியம் பசுக்கள் கன்று வஸ்திரங்கள் முத்து மாணிக்கம் பதித்த நகைகள் நிறைந்து பிரகாசிக்கிறது. தேனே அனந்த விரதேன அஸ்யவோ கோதன சங்குலம் கிருகாசிரம் ஸ்ரீயா துஷ்டம் தனதானிய சமன்விதம். ஒரு சமயம் சுஷீலா கணவன் அருகில் அமர்ந்திருந்த போது அவளது இடது கையில் கட்டியிருந்த அனந்த தோரத்தை கவுண்டினன் கவனித்தான். தன்னை வசம் செய்து கொள்வதற்கு அதை அவள் கட்டியிருப்பதாக சந்தேகமும் கோபம் கொண்டான். செல்வ மதத்தினால் அக்கயிற்றையை அறுத்து நெருப்பில் எறிந்தான். ஐஸ்வர்யம் வந்தால் கர்வம் அகங்காரம் திமிரு என மதம் கூட கூடவே வரும். ಯಾವಾಗಲೇ ಹಣಕಾಸು ಬಂತಂದ್ರೆ ನಮ್ಗೆ ಯಾವುದು ಅಂತ மாதிரி ಬರಬಾರದು. ಗರ್ವ ಅಹಂಕಾರ ಯಾವ ಒಂದು ಇದು ಬರಕೂಡದು ಇದ್ರಲ್ಲಿ ಹೇಳ್ತಾರೆ. ಯಾರು அந்த அனந்தன்? கோ அனந்தா என்பது கண்மூடித்தனமாக அவன் கேட்ட அகங்கார கேள்வி. அதற்கு உண்டான துக்க பலன் அவனுக்கு சீக்கிரத்திலே கிடைத்தது. ஐஸ்வர்யம் மறைந்து பந்து ஜனங்கள் கைவிட்டனர். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், தேகத்தில் வியாதிகள் தோன்றின, மனக்கவலை அதிகரித்தன. கவுண்டனில் யோசிக்கலாம் கவுண்டிகன் கவுண்டனியன் இந்த துக்கத்திற்கு என்ன காரணம் என்று மனைவிடம் சுசீலாவிடம் யோசனை கேட்டான். அந்த அனந்த சுவாமியை நீங்கள் அலட்சியம் செய்ததுதான் காரணம். இரு இருக்கட்டும், அந்த பிரபுவின் அனுகிரகம் கிடைத்தால் நம்முடைய எல்லா துக்கங்களும் விலகும். அதற்கு நீங்கள் முயற்சிக்கும் என்று யோசனை கூறினான். மனசில் ஸ்ரீ ஹரியை இருத்தி கொண்டு அனந்த சுவாமி தேடிக்கொண்டு வனம் சென்றார். கவுண்டனி வனத்தில் ஒரு பெரிய மாமரம் நிறைய புஷ்பம் பழங்களோடு நின்றது. ஆனால் ஒரு பட்சி கூட அதை அணுகவில்லை. புழுக்கள் இருந்திருக்கிறது. புஷ்பீதம் பலிதம் திருமம் வர்ஜிதம் பக்ஷிதங்க கிடகோடிகி சம்விருதம். ஓ மரமே, நீ அனந்தனை பார்த்தாயா என மர மரத்தை பார்த்து கேட்டான். மரம் சொன்னது, நான் பார்க்கவில்லை என்று மரம். பிறகு சற்று தூரம் சென்றது. அங்கு ஒரு பசுமாடு தனது கன்றுக்குட்டியுடன் அங்கு இங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்து, ஓ பசுவே, நீ அனந்தனை கண்டாயா என்று கேட்டான். நான் காணவில்லை என்று கவுண்டரின் வழி நடந்தார். இன்னும் சிறிது தூரத்தில் ஒரு காளை மாடு புல்வெளியில் நின்று கொண்டே இருந்தது. ஆனால் அது புல்லை தொடவே இல்லை. ஒரு கா ஓ காளையே, நீ அனந்தையை பார்த்தாயா என்று கேட்க அது நான் பார்க்கவில்லை என்று கூறிவிட்டது. மேலும் வழி நடந்தார். அதன் பிறகு இரண்டு அழகான குளங்களை கண்டார். அவற்றின் ஜலம் அலைகளினால் ஓடிக்கொண்டே மோதிக்கொண்டே இருந்தது. அங்குளும் அந்த குளங்களும் கேட்க, குளமே, நீங்கள் அனந்தையை கண்டாயா? நாங்கள் காணவில்லை. சிறிது தூரம் போக போக வழியில் ஒரு கழுதையும் ஒரு யானையும் கூட அதே போல பதிலளித்தன. வனத்தில் இவ்வளவு தூரம் நடந்தும் பலனில்லை என்று கவலையில் கவுண்டனே, இனி நான் என்ன செய்ய என்று துக்கத்துடன் அனந்தனே அனந்தனே என்று மூணு முறை முறையிட்டு அங்கே ஒரு மரத்தில் உட்கார்ந்து யோசித்தார். வழி ஏதும் தோன்றாமல் இனி பிராணத்தியாகம் தான் சொல்வது என யோசனை செய்தான். அப்போது ஒரு வயோதிக பிராமணர் அங்கு வருவதைக் கண்டு எழுந்து நின்று வணங்கி அவரை கேட்டார். அவர் கவுண்டரை கைப்பிடித்து ஒரு குகைக்குள் அழைத்து சென்றார். பிறகு அவரை காணவில்லை. அங்கே திவ்ய சிம்மாசனர் பகவான் சதுர்புஜங்களோடு பீதாம்பரம் மணமாலை கௌஸ்துபரத்னா மால சங்கு சக்கர முதலிய ஆயுதங்களோடு தேஜோமயமாக விட்டிருப்பதை கண்ட கவுண்டினர் ஆனந்த பரவசம் அடைந்தார். பகவானை நமஸ்கரித்து தன்னை மன்னித்து ரட்சிக்க வேண்டுமாய் இவ்வாறு வேண்டினார். பாப்போகம் பாபகர்மாத்ம பாபாத்மா பாபசம்பவ திராகிமாம் புண்டரீகாட்ச சர்வ பாப ஹரோ பவ. பகவான் கவுண்டனை அனுகிரகித்து பயப்படாதே, என்ன வேணும் என்றார். நான் அனந்த தோரத்தை அறுத்த காரணத்தால் தரித்திரன் ஆகினேன். எல்லா கஷ்டங்களும் சிக்கி கொண்டிருக்கிறேன். என்னை மன்னித்து அருள் புரிய வேண்டும் என வேண்டினான். பக்தினால் சுவாமியை சந்தோஷப்படுத்தினால் அவர் எதைத்தான் கொடுக்க மாட்டார். ನಾವು ದೇವ್ರ ಪೂಜೆ ಮಾಡಾವಳೆ ನಮ್ಮ ಅವ ದೇವ್ರು ಕೇಳೋದು ಭಕ್ತಿ, ಭಯ, ಸರ್ವಸತ್ಯ, ಇದು ಮೂರು தான் ದೇವರು ನೋಡುತ್ತಾರೆ. ಅದು ಬಿಟ್ಟು ನಾವು ಅದು ಇದು ಮಾಡದೇವು ಅಂದರೆ ಅದು ಏನು ತೊಕೊಲಾರು ಎಂಬುದು ಅರ್ಥ. ಭಕ್ತಿಯ ಸಂತೋಷೋ ದೇವ ಕಿಂ ನದಯೋ ತತ್ತ. கௌண்டன்ய நீ வீடு சென்று பதினாலு வருஷம் அனந்த விரதத்தை அனுஷ்டித்துக்கு சுகமாக புத்திரபுத்திரன் வாழ்ந்து கடைசியில் என்னை வந்து அடைவியாக என்று வரம் கொடுத்தார். புத்திர பௌத்திர சம்வத்யா புக்த பக்தா பகூன் விதோசிம் அனந்தே ஸ்மரணம் பியாப்யா மகா உபேஷயம் எம். கவுண்டனை சந்தோஷமிட்டு அரண்யத்தில் சர்வ சந்தித்த அந்த மாமரம் முதலியவற்றை தவ தத்துவங்களை அறிய வேண்டும் என்று விரும்பினார். பகவான் அவற்றை இவ்வாறு விளக்கினார். முன் ஜென்மத்தில் வேத சாஸ்திரங்களை கற்ற ஒரு வேத வித்வான் அவன் கற்றதை சிஷ்யர்களுக்கு கற்றுக் கொடுக்க இஷ்டமில்லாமல் வாழ்ந்தான். அதன் பலன்தான் இந்த ஜென்மத்தில் அவன் அனுபவித்தது. ನೋಡ್ರಿ, ವೇದ ಓದಿದವರು ನಾಲ್ಕು ಜನಗಳಿಗೆ ವೇದ ಹೇಳಿಸಿ ಕೊಡಬೇಕು. ಹೇಳಿಸಿ ಕೊಳ್ಳಾರ ಹೇಳನ ಮಾಡಿದರೆ ಅವರು ಗಿಡವ ಹೋಗಿ ತೀರ್ತಾರೆ.
ಅದು ಹೇಳ್ತಾರೆ ನೋಡಿ. அந்த பசு முற்காலத்தில் எல்லா விதை விதைகளும் தானே தின்று கொண்டிருந்தன. பூமி தேவி ஆவாள். ನೋಡಿ, ಆ ಹಸು ಬಂದು ಅಲ್ಲಿರೋ ಬೀಜನ ಅದುವೇ ತಗೊಂಡದು, ಅದು ಒಂದು ಭೂಮಾದೇವಿಯ ಇದ್ದಿದ್ದಾಳೆ. ಕಾಳೆ ಮಾಡು ಧರ್ಮത്തിൽ ನಿಂದಿದೆ ಧರ್ಮ ಸೊತ್ತಿ ಅಭಿವೃದ್ಧಿ ಬಿಟ್ಟರು. ಯಾವಾಗ ಧರ್ಮ ಮಾಡವ್ರನ್ನ ಧರ್ಮ ಕಳಸಕ್ಕೆ ನಾವು ಇದು ಇದಂದ್ರೆ ಅದು ನಾವು ಎತ್ತೋ ಹೊಟ್ಟೋಡಿವಿ. ನಮಗೆ ಒಂದು ಧರ್ಮ ಸೊತ್ತು ಕೊಡ್ತಾರೆ ಪರಿಪಾಲನೆ ಮಾಡಬೇಕಂದ್ರೆ ಆ ಧರ್ಮ ಸೊತ್ತು ಏನಿದೆಯೋ ಅದನ್ನು ನಾವು ಪರಿಪಾಲನೆ ಮಾಡಬೇಕು. ಅದನ್ನ ಬಿಟ್ಬಿಟ್ರೆ ನಮ್ಮ ಇಷ್ಟಕ್ಕೆ ನಾವು ಬಂಗಲ ಎಲ್ಲ ಕಟ್ಟತಾ ಇದ್ದೇವೆ ಅಂದರೆ ನಾವು ಎತ್ತಾವ ಅಂತೇಳಿ ಅಂತ ಇದ್ರಲ್ಲಿ ಹೇಳ್ತಾರೆ. ಆಮೇಲೆ ಎರಡು ಕುಂಟೆ, ನಾವು ಏನು ದಾನ ಧರ್ಮ ಮಾಡಿದ್ರೂ ಸ್ವಂತದರೊಳಗೆ ಕೊಟ್ಟು ಕೊಡೋದು, ಪರಿಕ್ರಿಯೆ ಕೊಡಬೇಕು. ಯಾಕಂದ್ರೆ ಅದು ಪೀಡಾ ಪರಿಹಾರ. ಬಂದು ಅಕ್ಕ ಮಾಡೋ ತಂಗಡಿ ಮಾಡೋ ತಂಗಡಿ ನೋಡಿ ಯಾರು ಹೇಳ್ತಾರೆ, ಆ ಎರಡು ಕುಂಟನ ಬಂದು ಅಕ್ಕ ತಂಗಿಯರು ಇವ್ರ ಮನೇಲಿ ಫಂಕ್ಷನ್ ಮಾಡಿದ್ರೆ ಅವಳಿಗೆ ಕೊಡೋಣ, ಅವಳಿಗೆ ಮಾಡಿದ್ರೆ ಮಾಡ್ತಾರೆ. ಆ ನದಿ ಬಂದು ಹರಿಬೇಕು, ನಾಲ್ಕು ಸಲಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಕು. ಅದು ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಒಳಗೇ ಸೇರಿಕೊಂಡ ಅದಂದ್ರೆ ಅವರೊಳಗೆ ಎರಡು ಪಾಪಗಳು ಸೇರುತ್ತಾ ಇದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. இரு குலங்கள் இரு சகோதரிகளாக இருந்தவர்கள் அவர்கள் தான தர்மங்கள் எதையும் செய்யாதவர்கள். தானம் கொடுத்தா தங்களுக்கே ஒருவருக்கு ஒருவர் கொடுத்துக் கொள்வார், மற்றவர்கள் எவருக்கும் எந்த தானமும் செய்யாதவர்கள். இப்படி வாழ்ந்தவர்கள் அந்த இரு. கழுதை என்பது மனிதனின் உள்ளே இருக்கிற கோபத்தின் சின்னம். ಮನುಷ್ಯರಿಗೆ ಕೋಪ ಇರಬೇಕತ್ತ, அந்த ತುಂಬ ಕೋಪವ ಇರಕೂಡದು. ಇದ್ದೇ ಅಂದ್ರೆ ನಾವು ಕತ್ತ ಜನ್ಮಕ್ಕೆ ಹೋಗ್ತೇವೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. யானை என்பது நமக்குள்ளே இருக்கும் மதம் அல்லது அகங்காரம் அல்லது திமிர் என்று புரிந்து கொள்ளும் என்றார் சுவாமி. இவற்றை இ- இவற்றை ஜெயிக்காத வாழ்க்கை தான் குகை. ನೋಡಿ, ಇದೆಲ್ಲ ನಮ್ಮಿಂದ ಇರ್ಲಿಕ್ಕೆ ಮುಡಿದು. ಎದುವೇ ಕೋಪ ತಾಪ ದಾನ ಧರ್ಮ ಇದೆಲ್ಲ ನಮ್ಮಿಂದ ಬಿಟ್ಟು ಇರ್ಲಿಕ್ಕೆ ಮುಡಿದು. ಇದೆಲ್ಲ ಇರಬೇಕು ಬಾಕು, ಇದೆಲ್ಲ ಇல்லாம ಇರಬೇಕಂತ ಗುಹೆಯ ಕೊನೆಯ ಹೋಗುತ್ತಾರೆ. இவற்றை ஜெயிக்காத வாழ்க்கை தான் குகை என்று கதை சூச்சனை செய்கிறது. வாழ்க்கை என்னும் இருட்டுரை குகையில் நமக்கு வெளிச்சம் காண்பித்து பகவான் தரிசனம் கிடைக்கும்படி செய்வார். நமது ஆச்சாரியர் அந்த ஆச்சாரியர் தான் கதையில் வருகிற வயோதிக பிராமணர். ಕೊನೆಯಲ್ಲಿ ಬರ ವಯಸ್ಸಾದವರು ಆಚಾರ ದೇವರ ಬಂತಾರೆ. ಅವರು ಅನಂತ ಸ್ವಾಮಿ ಅನಂತರು ಅವರೇ ಆಚಾರ ಬರ್ತಾರೆ, ಅವರೇ ದೇವರ ಬರ್ತಾರೆ ಎಂಬುದು. ನಮಗೆ ಏನೇ ಪುಸ್ತಕ ಸಿಕ್ಕಿದ್ರೇನು ಆಚಾರ ಇಲ್ಲದ ಸಲ ನಾವು ಮಾಡಿಕೊಬೇಕು, ಆಚಾರ ಇರೋ ಸಲಲ್ಲಿ ಆಚಾರನ ಇಟ್ಟು ಮಾಡಬೇಕು. ನಮಗೆ ತಮಿಳು ಬರ್ತಾ ಸಂಸ್ಕೃತ ಬರ್ತಾರೆ, ನಾವೇ ಕೂತು ನಾವೇ ಮಾಡಿ ಕೊಡೋದು ಪೂಜೆ. ಯಾವಾಗಲೂ ಯಾವ ಒಂದು ಪೂಜೆ ಯಾವ ಒಂದು ಕ್ರಿಯೆ ಆಚಾರ ಇಲ್ಲಂಗೆ ಇದ್ರತ್ತ ನಾವೇ ಅದು ಆಚಾರತ್ರ ನಾವು ಅನುಜ್ಞೆ ತಗೊಂಡು ನಾವು ಮಾಡಿಕೊಂಬೇಕಾದವ್ರೆ ನಾವೇ ಮಾಡಿಕೊಂಡ್ರೆ ಅದು ಶ್ರೇಯಸ್ಸಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. அனந்த சுவாமி அந்த ரூபத்தில் நமக்கு வந்து வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுப்பார். இதை சொல்லிக் கொடுத்தால் நாம் அனந்த துவாரத்தை கற்றுக்கொள்கிறோம். அந்த ஸ்லோகம் நான் ஏழாம் மந்திரம் ಹೇಳ್ರಿ. ಸಂಸ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿಕೊಳ್ಳಿ. ಸಂಸಾರ கக்வர குகாச சுகம் விகர்த்தம் வாஞ்சியே குருகுலோத்பவ சுத்பவ சம்பூஜையே திரிபுவனேஷம் அனந்தரூபம் பத்னி யத்னி பத்னி தட்சிணகரே துவாரகம் துவாப்யாம் நமோ நமஹ.
ಸಂಸಾರ ಕರ್ಪೂರ ಉಪವಾಸ ಸುಖಂ ವ್ಯರ್ಥಂ ವಾಂಛಯೇ ಸಂಪೂಜೆ ಗಣೇಶ ಅನಂತರೂಪ ಪತ್ನಿ ದಕ್ಷಿಣಕರ ದ್ವಾರಕಂ ದ್ವಾಭ್ಯಾಂ ನಮೋ ನಮಃ.
ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿಕೊ. ಹೂ ಮಂತ್ರಾಕ್ಷದ.